ஹல்லேலூயா. ஒரு விசை கூட கைகளை உயர்த்தி உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசமாயிருக்கிற நம்முடைய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுங்க. பூமியில அவரை போல நல்லவர் இல்லை. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை உள்ள மனுஷன் பாக்கியவான். ஓ, நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிகிறவரே, ஓ நல்ல தெய்வமே, சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலுக்கு நீ நல்லவராய் இருக்கிறீர் அப்பா. நீ நல்லவர். இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுவதாக. அப்படியே உயர்த்துங்களேன், உயர்த்துங்களேன். ஏற்கனவே அவருடைய நாமம் உயர்ந்திருக்கிறது. என்னுடைய வாயினால் அவரை உயர்த்துகிறேன், என் துதியினால் அவரை உயர்த்துகிறேன். ஹல்லேலூயா. நீர் என்றென்றும் நல்லவரே, நீர் என்றென்றும் நல்லவரே, நீர் என்றென்றும் நல்லவரே. சத்தத்தை உயர்த்தி, நீர் என்றென்றும் நல்லவரே இயேசுவே. இயேசுவே, ஓ ரொம்ப ரொம்ப நல்லவரே, நீ ரொம்ப ரொம்ப நல்லவரே. நான் பாவி என்று தெரிந்தோம், நான் துரோகி என்று தெரிந்தோம், எனக்காக சிலுவைக்கு வந்தீரப்பா. எனக்காக சிலுவைக்கு வந்து சத்துருக்களாக இருந்த என்னை, நான் சத்துருவாக இருந்தேன், ஆக்கினைக்கு தீர்ப்பு, ஆக்கினைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்த என்னை, மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்த என்னை நீர் இறங்கி வந்து நான் நிற்க வேண்டிய ஸ்தானத்தில் நின்று அந்த மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டு எனக்கு ஜீவனை கொடுத்து, ஓ உம்முடைய பார்வையில என்னை அருமையாய் மாற்றினீரே. ரொம்ப ரொம்ப நல்லவரே. சத்தமாய் சத்தமாய், நீ ரொம்ப ரொம்ப நல்லவரே. சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோம், நல்லவரே, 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 நீ நல்லவரே, என்றென்றும் நீ நல்லவரே, எப்பொழுதும் நல்லவரே, நல்லவரே. கரங்களை உயர்த்தி சொல்வோம், இயேசுவே, இயேசுவே. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் அவர். நம்ம ஆண்டவரை போல ஒரு தேவன் இல்லை அம்மா. இரக்கத்தில் அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர், அன்பிலே அளவில்லாதவர். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று வாசிக்கிறோம். இவ்வளோ பெரிய தேவன் நம்மை நேசிப்பதற்கு நம்ம எம்மாத்திரம். இவ்வளோ பெரிய தேவன் இறங்கி வருவதற்கு நம்ம எம்மாத்திரம். இவ்வளோ பெரிய தேவன், வானம் கொள்ளாதவரா, பூமி கொள்ளாதவரா, அதிசயமான தேவன், ஆச்சரியமான தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அவர் நமக்காக முதல் பேரானவராக இந்த பூமிக்கு வந்த உனக்கும் எனக்கும் முதல்மையை கர்த்தர் கொடுத்தார். எதை கொடுத்தாரா? முதல்மையை கொடுத்தார். அல்லேலூயா. பழுதற்ற பலியாக உனக்காக ஒப்பு கொடுத்தார். 33 வருஷம். எத்தனை வருஷம்? 33 வருஷம். கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க, மூக்கு அடைக்க இருக்கு. அல்ல, 33 வருஷம் ஒரு பாவம் கூட செய்யாம யாருக்காக ஒப்பு கொடுத்தா தெரியுமா? பழுதற்ற பலியா நான் உனக்காக ஒப்பு கொடுக்க விரும்புறேன். அது மாத்திரமல்ல, ஒரு பழுது கிடையாது. ஒரு பலி என்று சொன்னால் அது பழுதற்ற பலியா இருக்க வேண்டும். 33 வருஷத்துல இயேசு ஒரு சின்ன காயம் கிடையாது. ஒரு சின்ன காயம் இருந்தா கூட என்ன தெரியுமா? அவருடைய பலி அங்கீகரிக்கப்படாது. அப்படி என்றால் பரிசுத்தத்தை உனக்காக காத்து கொண்டார், பழுதற்றவராக உனக்காக ஒப்பு கொடுத்தார். அந்த மாசற்ற பழுதற்ற பலியாக இயேசு உனக்காக எனக்காக முதன்மையை ஒப்பு கொடுத்தார். முதல் பேரான குமாரன். இவ்வளோ பெரிய தியாகத்தை இயேசு நமக்காக செஞ்சிருக்கிறார். அப்படி என்றால் அந்த முதன்மையை கொடுத்த தெய்வத்திற்கு நாம் என்ன கொடுக்க போகிறோம்? வேதம் அதுதான் சொல்லுகிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. அப்படி இந்த முதன்மையை இயேசு உனக்காக கொடுத்தார். சொல்லுங்க, நான் ஒரு பெரிய பரிசுத்தவான் அல்ல, நான் துரோகியா இருந்தேன், பாவியா இருந்தேன், பாளையத்துக்கு புறம்பா கிடந்த என்னை எனக்காக முதன்மையை கொடுத்து, முதல் பேரானவராயிருக்கிற இயேசு எனக்காக ஜீவனை கொடுத்து, எனக்கு ரட்சிப்பை கொடுத்து, என் பாவங்கள் அறக என்னை கழுவி சுத்திகரித்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக என்னை ராஜாக்களாக நிறுத்தினாரே. சொல்லுங்க, எப்படி நிறுத்தினாரா?
ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் 1:6 வாசிக்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி சுத்திகரித்து, ஹல்லேலூயா, என்ன எவ்வளவு பெரிய தகுதி பாருங்க. பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களாக நிறுத்தினாராம், ஆசாரியனாக நிறுத்தினாராம். ஆமென். வேதாகமத்திலே ஆதாம் பாவம் செய்த போது எல்லாம் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக இருந்தோம். அதுல ஒரே ஒரு சந்ததிக்கு மாத்திரம் கை கொடுத்து தூக்கிட்டார் ஆண்டவர். எபிரேயர் 2:16 வாசிக்கும் பொழுது அவர் தேவ தூதருக்கு உதவியாய் கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு கர்த்தர் கை கொடுத்து தூக்கினாராம். அவங்களுக்கு தூக்கினதுனால எகிப்துல 430 வருஷம் அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் விடுதலை ஆக்கி நிழலோட்டமான ஒரு விடுதலை கிடைத்தது. ஆனா இரண்டாம் ஆதாமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பரிபூர்ண விடுதலை கர்த்தர் கொடுத்தார். சொல்லுங்க, அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எதை அடைந்திருக்கிறோம் தெரியுமா? கிருபை மேல் கிருபை பெற்றிருக்கிற. கையை தட்டி அவருடைய பரிபூரணத்தினாலே, அவருடைய பரிபூரணத்தினாலே, லிசன், அவருடைய பரிபூரணம், அவருடைய பரிபூரணம், ஆமென். அவருடைய பரிபூரணத்தினாலே கிருபை மேல் கிருபை பெற்றிருக்கிறோம். Thank you Jesus. Hallelujah. உரத்த சத்தமாய் Hallelujah. Holy name. Come on. Hallelujah. உரத்த சத்தமாய் Hallelujah. உங்க சத்தம் கேட்கணும். Hallelujah.